ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் கோயிலில் Panguni uthra Thiruvizha நடந்துகிட்ருக்குங்க. ஏற்கனவே நான் தேர் திருவிழா லைவ் போட்டிருந்தேன். இப்போ பசங்களுக்கு லீவு, சண்டே டைம் வேறு. இன்றைக்கி வர கோயிலில் சிவபார்வதி திருமணம் இருக்குது. நான் அதை பார்க்க போகலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஆனால் பசங்க வந்து கடைக்கு கூட்டு போமா, திருவிழாலாம் பார்க்கணும் அப்படின்னு தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப் அப்பாவுக்கும் வேறு வேலை இருக்குடா, எப்படிடா போகிறதுன்னு நீ கூப்பிட்டு போனிருந்தாங்க. சரி, நாங்கள் மூணு பேரும் அப்படியே கிளம்பி போயிட்டோங்க. உள்ளே போகும்போதே ஜனங்கள்லாம் வெயிட் பண்ணி உக்காண்ட்ருந்தாங்க. திருமணத்திற்கு அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க சாமிங்களை. சரி, அப்படியே போய் சாமியை பார்த்துட்டு வரேன்னா ஒரே கூட்டமாக இருந்தது. பரவாயில்ல, வந்தது வந்துட்டோம், போயிட்டு உள்ளே சாமி தரிசனம் பார்த்துடலாம், எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் வாடா க்யூவில் நிற்கலான்ட்டு என் பசங்களை இழுத்துட்டு போயிட்டேன். ஆனால் அவங்களுக்கு கடையை பார்க்க போகணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்லேயே இருந்தாங்க. கடைக்கு பார்க்க போகணுன்னா ஃபர்ஸ்ட்டு சாமியை பார்க்கணும், அப்போ தாண்டா நான் இவங்களுக்கு கடைகளுக்கெல்லாம் இட்டுன்னு போயிட்டு நீங்கள் கேட்கறதெல்லாம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு க்யூவில் வந்து நின்ட்டாங்கங்க. அப்படியே க்யூவில் நின்று சாமி தரிசனத்தை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தால் கூட்டம் குறையிற மாதிரியே இல்லை, அலங்காரம் நடந்துக்கிட்டே இருக்குது. சரி, அதுக்குள்ளே நம்ம போயிட்டு கோயிலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். கோயிலை சுற்றிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமான இந்த கோயில் குளந்தாங்க. அங்கே வந்துட்டோம். எப்பவுமே இந்த கோயிலுக்கு வந்தால் இந்த குளத்துல உட்காந்துட்டு மீன்களுக்கு பொறி போடுறதுன்னு ரொம்ப ஜாலியாக இருக்கும். எல்லாருமே இதை பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்துட்டு இருந்தால் இந்த குளத்துக்கு அந்த பக்கமாக இந்த ராட்சச தாலாட்டு, அப்புறம் ராட்டினம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குட்டி பசங்க விளையாடுறதுக்கு போட்டிருந்தாங்க. என் பசங்க பார்த்துட்டு அம்மா அந்த இடத்துக்கு போகலான்ட்டு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்கடா போகலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு வெளியே இழுத்துட்டு போயிட்டு அந்த இடத்துக்கு போயாச்சுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா குட்டி பசங்களுக்கு நிறைய கேம்ஸு ஐட்டம்லாம் போட்டிருந்தாங்க. பசங்க எல்லாமே வந்து க்யூவில் நின்றுட்டு இருந்து எல்லாருமே விளையாட்டு இருந்தாங்க. பசங்க அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தாங்க. என் பசங்களுக்கு இப்போதைக்கு இந்த விளையாட்டுலாம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சுங்க. அவங்க சின்ன பசங்களாக இருக்கும் போதெல்லாம் இதெல்லாம் அடம் பிடிச்சி விளையாடுவாங்க. இப்போ போங்கடான்னா போக மாட்டேன் அப்படின்ட்டு நின்றுக்கிட்டே இருந்தாங்க. சரி ராட்சச தாலாட்டுக்கு போகலான்னா நீ வந்தால் தான் வருவேன் அப்படின்ட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதனால் போகல. அப்படியே பார்த்துட்டு சரி வாங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்ட்டு வெளியே கூப்பிட்டு வந்துட்டேங்க.
வெளியே வந்ததும் என்ட்ரன்ஸ்லேயே இந்த கமரக்கட்டு கடை இருந்ததுங்க. பசங்க எப்பயுமே வந்து இந்த அவல் உருண்டை நல்லா சாப்பிடுவாங்க. சரி ஆளுக்கு ரெண்டு அவல் உருண்டை வாங்கிட்டு ஆப்போசிட்டில் தாங்க நிறைய கடைங்க போட்டிருப்பாங்க. சரி ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி கடைங்களுக்கு கூப்பிட்டு போய் காட்டலாம் அப்படின்ட்டு இட்டுன்னு போயிட்டேங்க. சண்டே டைம் அதுவும் ஜனம் எக்கச்சக்கமாக இருந்தது. இந்த குட்டி குட்டி கடைங்கள்லாம் திருவிழா டைமில் வாங்கலைன்னா கூட பார்க்குறதே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. என் பசங்களுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த சொப்பு சாமான்லாம் வந்து பொம்பளை பொண்ணை பிறந்திருந்தால் நிறைய கேட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனால் நான் விடுவேனா, எனக்கு எப்போவுமே இந்த கம்பல் தாங்க ரொம்ப பிடிக்கும். எப்போ போனாலும் நூறுரூபாய்க்கு மூணு கம்பல் வாங்கிக்கலாம். அதனால் சரி போயிட்டு அப்படியே நின்று ரொம்ப நேரமாக பார்த்துருந்து நூறுரூபாய்க்கு மூணு கம்பல் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு என்னெல்லாம் கடை போட்டிருக்காங்கன்னு பார்த்தா வண்ண வண்ண வளையல்கள், ப்ளைன் வளையல். அப்படியே ஆப்போசிட்டில் இன்னொரு கம்பல் கடைங்க. அட பாவிங்களா, இந்த கம்பல் நல்லா இருக்கே, அங்கே வாங்குறதை விட்டு இங்கே வந்து வாங்கிக்கலாமேன்னு மைண்டில் ஓட ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே வந்து இங்கே பிளேட்ஸ்லாம் விற்றுருந்தாங்க. அந்த கடையும் பார்த்துட்டு சட்டி பானைலாம் நிறைய இருந்ததுங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது, நிறைய மாடல்ஸில் இருந்தது. நைட் டைமில் வந்ததால் இதை எப்படி வாங்கிட்டு போகிறதுன்னு பெருசாக நான் எதுவும் வாங்கலை. ஆனால் சில ஐட்டங்கள் வாங்கினேன், அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அப்படியே கடையெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், கடையை சுற்றி பார்த்தாச்சு. டைமும் ஒன்பதுக்கு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பசங்களுக்கும் பசி எடுத்துக்கிச்சு. பிரசாதமும் வாங்க முடியாதுங்க, கோயிலில் எக்கச்சக்க கூட்டம். சரி வெளியே ஏதாவது சாப்பிட்டு போகலான்னா இங்கே ஹோட்டலில் போய் பெருசாக சாப்பிட முடியாது. சரி ஒரு பானிபூரி கடை இருந்தது, அங்கே போயிட்டு பானிபூரி ஆளுக்கு ஒரு பிளேட் சாப்பிட்டுட்டு அப்படியே டாடா பை பை சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ சேனலை செக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.